கொடுங்க கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். எங்க கொடுங்க? ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
2021 முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் கொடுக்க வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
பணி
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும் சார். பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்கள் நாட்டு மக்கள், எங்களோட ஒன்றி எங்களோட ஊன் உறவு எல்லாத்துலேயும் கலந்து இருக்கிறவங்க. அவங்க சம்மந்தம் அவங்க சைடு இருக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பில் என்ன பண்ண முடியுன்றதை சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம். நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமாக கலைஞ்சிருக்கோம். நாளை மதியம் மறுபடியும் சந்திப்போம். சந்தித்த பிறகு ஒரு சுமூகமான முடிவு எட்டோம். இப்போ பேசுனதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பேசுனதுல என்ன சப்ஜெக்ட் கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு. ரெண்டு தரப்பில் இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால் என்ன முடியுன்றது சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமாக அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மதியம் அவங்க மீட் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கூட்டம் அவங்கள சந்திக்கிறோம்.